தமிழகத்தில் இன்று வெப்ப அலை வீசும் என மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் வெப்ப அலையால் பக்கவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் வழக்கமாக ஏப்ரல் மாதத்தில் வெயில் தாக்கம் தொடங்கி மே மாதத்தில் அக்னி நட்சத்திரத்தின் போது வெயிலின் உக்கிரம் உச்சத்தை அடையும். ஆனால் இந்த ஆண்டு கோடை வெயில் முன்கூட்டியே தாக்கி வருவதால் பொதுமக்கள் வாடி வதங்கி வருகின்றனர். ஏப்ரல் மாத தொடக்கத்தில் இருந்தே வெப்ப அலை வீசி வருவதால் மக்கள் பகலில் மட்டுமின்றி இரவு நேரத்திலும் வெப்பத்தால் அவதிப்படுகிறார்கள். தமிழகத்தில் நேற்று பதினான்கு மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் பதிவான நிலையில் நாட்டிலேயே அதிக வெப்பம் பதிவான இடங்களில் மூன்றாவது இடத்தில் ஈரோடு இடம்பெற்றுள்ளது. ஈரோட்டில் நேற்று நூற்று ஒன்பது டிகிரி வெப்பம் பதிவானது. இந்நிலையில் தமிழகத்தில் இன்று வெப்ப அலை வீசும் என இந்திய வானிலை நடுவம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காற்றின் ஈரப்பதம் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் அதிகரித்தால் உடலில் இருந்து வியர்வை ஆவியாக மாறாது. ஆவியாக மாறாமல் போகும்போது உடலில் சூடு அதிகரித்து பல பிரச்சனைகள் வரும். தலைவலி, மயக்கம், சோர்வு போன்றவை ஏற்படக்கூடும். வயதானவர்கள், இணை நோய் உள்ளவர்களுக்கு வெப்பத்தால் ஸ்ட்ரோக் எனப்படும் பக்கவாதம் ஏற்படக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோர பகுதிகளை ஒட்டிய மாவட்டங்களில் காற்றின் ஈரப்பதம் அதிகரிப்பதால் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் கடல் காற்று உள்ளே வரும்போது வெப்பநிலை குறையும். காலை பதினோரு மணி முதல் பகல் மூன்று மணி வரை வெயிலில் செல்லாமல் தவிர்ப்பது நல்லது என வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் தண்ணீர் குறைந்து கொண்டே வருகிறது. இருப்பினும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாது என்று குடிநீர் வாரியம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கோடைக்கால குடிநீர் பற்றாக்குறையை சமாளிப்பது தொடர்பாக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தலைமையில் தலைமைச் செயலகத்தில் இன்று பிற்பகல் ஆலோசனை நடைபெற உள்ளது. இதில் பனிரண்டு மாவட்ட ஆட்சியர்கள் பங்கேற்க உள்ளனர். இதனிடையே கோடை விடுமுறையின் போது பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என கல்வித்துறை ஆணையிட்டுள்ளது.